மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட தலைவர். இந்த கூட்டத்தோட நோக்கத்தை இங்கே ஒன்றிய கழகத்தின் செயலாளர் டாக்டர் சிதம்பரம் அவர்கள் விரிவாக உங்களுக்கு சொல்வார். அதன்படி வரும் எதிர்காலத்தில் இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டத்திற்கான அனைத்து வேட்பாளர்களை அனைத்து.
இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அன்பு தம்பி கே எம் சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட அணி அமைப்பாளர்களே, மாவட்ட அணியினுடைய துணை அமைப்பாளர்களே, அல்லது இல்லாமல் இருந்திருந்தாலோ அந்த கிளையில அவைத்தலைவர் இருந்தாலும் ஒன்றிய பிரதிநிதியாக இருந்தாலும் நமக்கு தகவல் தெரிவிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த தகவலை இன்னைக்கே முடிஞ்சால் இன்னைக்கு இருந்தாலும் தகவல் இருந்தால் நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க, நாங்கள் குறிச்சுக்கிட்டோம். இந்த பட்டியல் இந்த அலுவலகத்தில் ஏற்கனவே யார் யார் கொடுத்துட்டீங்கிற பட்டியல் தந்திருக்காங்க. வந்து நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்துங்க அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி நமக்கு வந்து இருபத்தி மூணு சார்பணி இருக்கு. அதில் ஒரு சில சார்பணிகளுக்கு வந்து மகளிர் அணிக்கு, மகளிர் தொண்டர் அணிக்கு, இளைஞர் அணிக்கு, இது மாதிரி மாணவர் அணிக்கெல்லாம் வந்து தேர்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க. அது போல வந்து பொது உறுப்பினர்னா நம்ம வந்து எல்லாரும் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருப்போம். உறுப்பினராக தேவையில்லை, அவங்களே சேர்த்து வச்சு கூட்டம் போட சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம முதல் முதலாக திருமயத்தில் இருபத்தி மூணு பங்கெடுத்து அந்தந்த ஊராட்சி வந்து அதிக அளவில் நம்ம கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்கேன். இதுக்கு இடையில வந்து ஒரு பெரிய மகத்தான வெற்றி பெற்ற வகையில் அது தனிப்பட்ட ஒன்றிய செயலாளர் அவருடைய உழைப்பு திறமை அப்படிங்கிறது இல்லை. நம்ம பெருமையோட சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அனைவருடைய உழைப்பு. இனிமே வரும் காலத்தில் இப்பவே நம்மளுக்கான பணிகளை எல்லாம் கொடுத்துட்டாங்க தலைமையிலிருந்து. எல்லாருமே எனக்கு வந்து பக்கபலமாக அந்த இயக்கத்துக்கு எல்லாருமே பணியாற்றிட்டு இருக்கிறதுனால அனைத்து ஊராட்சியிலையும் நம்ம சிறப்பாக இருக்கிறோம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தைரியம், உங்களுடைய பலம் தான். எப்பொழுதுமே அந்த தைரியத்திலேயே அந்த பலத்திலையும் நீங்கள் இருக்கணும். நம்ம திருமயம் ஒன்றிய தெற்கு ஒன்றியம் வந்து போல ஒரு அமைப்பாளர்.
கிட்டத்தட்ட வந்து நம்ம நூறு பேருக்கு மேலே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? யார் அமைப்பாளராக நமக்கு துணை அமைப்பாளரா அப்படிங்கிற போட்டி நம்மளுக்குள்ள தேவையில்லை. ஒரு அணி அவ்வளோதான். ஒரு சில அணி வேலை அதிகமாக வாங்குறாங்க தலைமையில், ஒரு சில அணி கௌரவத்துக்கான பதவி தான். நிர்வாகிகளையோ கலந்து போட்டதாகலாம் நான் தெரிஞ்சதில்லை. நான் கட்சியில தான் இருந்துகிட்டு இருக்கேன். நம்ம இப்போ வந்து எல்லாரும் ஒன்றும் எல்லாரும் சமங்கிற எல்லாருமே நான் நேரம் நம்ம போட்டால் அந்த பகுதிக்கு எங்கள் பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இளஞ்சாவூர்னா ஆனால் இளஞ்சாவூரில் நேரம் ஒரு ஒரு பதவியை போட்டுருக்கீங்கன்னா அந்த பகுதிக்கு அந்த தெருவுக்கு இந்த இதுக்கு நான் சேர்ந்து செயல்படுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கிட்ட சொல்லலாம், தெரிவிக்கலாம். நம்ம கலந்து தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால தான் வெளிப்படையாக இந்த பதவிக்கு நம்ம எழுதி கொடுக்க போகிறோம், செயல்படுத்த போகிறோங்கிற நிலையை சொல்லியிருக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அமைச்சராக இருக்கணும், நம்ம தமிழ்நாட்டுடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கணும், நம்மளுடைய ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். அந்த வகையில் எல்லாரும் உதய கழகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பணிகளை மேற்கொண்டு செயல்பட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கிறது வந்து கூனையூருக்கு வந்து கூனையூருக்கு ஒன்று, கரட்டப்பட்டி ரெண்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒன்று விடுபட்டு போயிருக்கு, காரிப்பட்டி, அது சொல்லியிருக்கேன். இளஞ்சாவூருக்கு இருதயபுரம் மட்டும் சொல்லியிருக்கு. தொலையனூர் பஞ்சாயத்தில் தொலையனூர் பஞ்சாயத்தில் குளத்துப்பட்டிக்கு ஒரு கிளை இருக்குது, அதில் செயலாளர் வேக்கண்டாக இருக்குது. தொலையனூர் சமத்துவபுரம் ஒன்று இருக்குது, சோழத்தா கோயில் இல்லை. தொலையனூரில் வந்து நீட்டித்தாப்பட்டி, வெங்களூர், நாகனூரில் புதுக்குடியிருப்பு, புலிவலம் ஆசை நகர், கோணாப்பட்டில் வந்து ஆரோக்கியபுரம், கோணாப்பட்டு ஏடி காலனி, நெய்வாசல் வந்து ஈழப்புலிப்பட்டி, ஈழப்புலிப்பட்டியில் வந்து பொருளாளர், செயலாளர், நெய்வாசலில் மஞ்சிரிப்பட்டி, நெய்வாசல் சீராத்தப்பட்டியில் அவைத்தலைவர், நெய்வாசல் எல்னாப்பட்டியில் அவைத்தலைவர், நெய்வாசல் ஈழப்புலிப்பட்டியில் அவைத்தலைவர், மஞ்சிரிப்பட்டியில் அவைத்தலைவர், சேதுராப்பட்டு பஞ்சாயத்து பிராமணப்பட்டியில் முத்தழகு செயலாளர். இது மட்டும் தான் லிஸ்ட்டு வந்திருக்கு.
தஞ்சாவூர் தஞ்சாவூர்.
ஆ அது இருந்தால் இப்போ வந்து லிஸ்ட்டை பேரை தந்துட்டு போயிருங்க. கூடுமான வரை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம அந்த லிஸ்ட்டை நாங்கள் தனியாக கொடுக்க போகிறோம். அதையும் சேர்த்து கொடுத்துட்டால் ஒரு வழியாக அதையே நமக்கு பண்ணி தந்துடுவாங்க. உங்கள் பஞ்சாயத்துகளில் யாரும் விடுபட்டு இருந்தால் நீங்கள் வந்து தகவல் சொல்லிட்டு போயிருங்க, நாங்கள் எழுதி கொடுக்க தயாராக இருக்கோம்.
இருநூத்தி எழுபது ஓட்டு இந்த மொத்த ஓட்டில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம திமுக மட்டும், திமுக மட்டும் நைன்ட்டி பர்சன்டேஜ் சொல்லலாம். மற்ற தோழமை கட்சியும் சேர்த்தா அந்த பத்து பர்சன்டேஜும் திமுகவுக்கு ஆதரவாக இது வரைக்கும் செயல்பட்டு தான் வந்திருக்கு.
மைக் வந்துருக்கா? சரி சரி.
அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கோணாப்பட்டு ஏடி காலனி பொறுத்தவரையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உத்தரவாதம் எனக்கு என்னால் தர முடியும். ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு எம்பி எலெக்ஷனுக்கும் சரி, இந்த மற்ற எலெக்ஷன்லையும் சரி பொறுப்பு வேணும்னு கேட்குறேன்.
என்ன கோரிக்கை? என்ன பொறுப்பு?
இப்போ அந்த வேகன்சி இருக்குன்னு சொன்னீங்களா, இப்போ கோணாப்பட்டில்
இது சொல்றது வந்து இல்லை.
ஏற்கனவே இல்லை. ஆமா, நீங்க வந்து உங்க தெருவுக்கு உங்க ஊர்ல உள்ள தெருவுக்கு மட்டும் உத்தரவாதம் கொடுக்குறீங்க. ஆனா இந்த பகுதிக்கு பூரா நீங்க செயல்படுவீங்கன்னா தான் உங்களுக்கு அணி அமைப்பாளர் போடணுமே.
இல்ல, கண்டிப்பா. இல்ல இல்ல இல்ல, அதான் நான் நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
ரைட்,
ஆனா இந்த இந்த இடம் சம்பந்தமா
சரி சரி சரி. வேற எதுவும் இருக்குதா? கேட்குறாங்க. அண்ணா, ஆதனூருக்கு வந்து விடுபட்ட கிளைகளை வந்து அமைச்சர்கிட்ட சொல்லி எழுதி கொடுத்துருந்தோம். அப்போ வந்து ஆதனூருக்கு கிளை வந்து இன்னும் வரவே இல்லை. அதை அமைச்சர் சொல்லிட்டு நம்ம திருமயத்துக்கு தான் காரில் வந்தார். ஆதனூர்ல வந்து கிளை ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அண்ணா வாங்கண்ணா.
வேலையெல்லாம் கேட்குறவங்க அவங்க இதில் ஒரு முட்டை தான் வேலை பண்ணுவாங்க. மற்ற பஞ்சாயத்து வேலையை பஞ்சாயத்து பஞ்சாயத்து சேர்ந்து செய்யறாங்க அதிகமாக. பள்ளிக்கு வந்து நேற்று வந்து ரோடு போடுறாங்க ஒரு ஆள் மெயினான கிளைக்கு. அதை வந்து அது எப்படி அந்த கிளையை அமைக்கிறது? கிளையும் போட முடியல. அவரும் சங்கடப்படுறாரு, எங்களுக்கு சங்கடப்படுறாரு. எப்படி இந்த கிளையை உருவாக்கி
சொன்னது வந்து பாதுகாவலர் காலனிங்கிற வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்கு. அது ஒரு
காலேஜுங்கிற மாதிரி நீங்கள் காலேஜுங்கிற மாதிரி கற்றுத்தரனா கற்றுத்தர.
இங்க வச்சு
வேலையெல்லாம் இங்க நடக்கும். சரியா? தெய்வாசல் அதே மாதிரி கண் கண்ணனூர்லாம் திரும்பி பார்த்ததில்ல யாரும். கண்ணனூர்லாம் அவ்வளோ பணி நடந்திருக்கு. ஒவ்வொன்றும் யாரா இருந்தாலும் திமுக கட்சி வேஷ்டி கட்டின எல்லாரும் பொதுமக்கள்கிட்ட அடிச்சு பேசலாம். நாங்க இத்தனை பணி நம்ம போறோம், அந்த தலைவரை கூப்பிட்டு என்னையா பணி இங்க நடந்திருக்குன்னு கேட்டா அமைச்சர் பேச சொல்லி பிடிஓ கொண்டு வந்துடுறாரு. ஃபைலு கம்ப்யூட்டர் தட்டுறா வந்துடுது கம்ப்ளீட்டா. நமக்கு வந்து மக்களை போய் சந்திக்கிற என்ன பணி என்ன செஞ்சீங்கன்னு கேட்கறவங்களாம் இங்க
அப்புறம் பக்கத்தில் மீனாள் கருப்பையா ரெண்டு பேரும் பக்கத்தில் வேலை பார்க்குறாங்க. அப்புறம் அந்த காலேஜில்.
நின்னாரு. டிஎம்கேக்கும் பலம், நம்ம கட்சிக்கும் பலம், அவருக்கும் பலம், நம்மளுக்கும் பலமா இருந்துச்சு. இன்னைக்கு அவ்வளவு பேருமே அண்ணா டிஎம்கே காரங்க போய் நின்று கான்ட்ராக்ட் பாருங்க. நம்ம செஞ்ச செஞ்சோம்னு சொல்லி என்ன பண்றது? இதை மேலிடத்துல சொல்லணுங்க. வேலை பார்க்கணும். நான் போய் நின்றுருக்கேன்னா, நிறைய பேர் நின்றுருக்கேன்.
அண்ணா, உண்மை உண்மை கேளுங்க. நம்ம
அதை முதல்ல முடிவு கொண்டாங்க. அப்பதான் நம்ம வந்து.
ஆலோசனைப்படி ஒன்றிய அளவிலான சார்பு அணிகளுக்கு நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து மாவட்ட கழகத்தின் வாயிலாக வழங்குவது என்னும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆணைப்படி காலியாக உள்ள கிளைக்கழக நிர்வாகிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டது. தீர்மானம் நாலு, கழக தலைவரின் ஆணையின்படி திருமயம் தெற்கு ஒன்றியத்தின் பொது உறுப்பினர் கூட்டம் நடத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது கழக கூட்டணி கட்சி வேட்பாளரை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த செய்தது போல எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும் நமது கழகம் வெற்றி பெறுவதற்கு அல்லும் பகலும் அயராது பாடுபடுவோம் என என்றும் மற்றும் கழக ஆக்கப்பணிகளை செயல்படுத்துவோம் எனவும் தீர்மானிக்கப்பட்டது.